கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு போன பதிவில் விடுபட்ட அந்த கேள்விக்கான பதிலை இந்த பதிவில் அளிக்கலாம் என்று தொடர்ச்சியாக அதை வாசிக்கிறேன். விளக்கை தொடாமல் தீபாராதனை காமிக்கிறப்போ குழந்தை முனங்கல் சத்தம் கேட்குமா, எனக்கு அழுகை வர்ற மாதிரி இருக்குமா என்று அவளும் கூறினாள். ஒன்றுமே புரியவில்லை அண்ணா, எங்கள் கன்னி தெய்வம் ஏதாவது சிக்கலில் இருப்பார்களோ என்று கவலையாக இருக்கிறது. அத்தைகளிடம் கேட்டு தெளிவுபடுத்துங்கள் அண்ணா, உங்களின் பதிலுக்காக எதிர்பார்க்கிறேன் அண்ணா என்று கேட்டிருக்கிறார். இது போன பதிவின் தொடர்ச்சி. அதாவதுமா, உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்திருக்கீங்களா என்பது மிக முக்கியமானது. அப்படி முறைப்படி எடுத்திருந்தால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அவ்வளவு எளிதாக வராது. நீங்கள் முறைப்படி எடுக்கவில்லை என்றால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நீங்கள் வணங்கும் பொழுதெல்லாம் வெளியில் இருந்து தான் உள்ளே வர வேண்டும். முறைப்படி எடுத்திருந்தால் உங்கள் வீட்டுக்குள்ளே அவர்கள் இருப்பார்கள், அங்கிருந்து அதை பாதுகாப்பாக கேட்பார்கள். இருந்தாலும் போட்டி பொறாமைகளில் ஏதாவது நடந்திருக்கலாம். காரணம், கல் கொண்டு எறிந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த கன்னி உங்கள் வீட்டிற்கு வெளியில் தான் இருக்கிறது, ரோட்டில் படுத்து தூங்கியிருக்கிறது. ஆகவே தெளிவாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கன்னி தெய்வத்தை முறையாக முதலில் எடுத்து வணங்குங்கள். எடுக்காத பட்சத்தில் உங்களுக்கு சொந்த வீடு இல்லை என்றால், வாடகை வீடு என்றால் நீங்கள் அங்கே விளக்கு வாங்கி வைத்து, நான்கு முக விளக்கு வாங்கி வைத்து வழிபடுங்கள். அன்பானவர்களே, ஒரு கன்னி தெய்வம் இருக்கிறது என்றால் அந்த கன்னி தெய்வத்தை முறையாக வழிபட தெரிய வேண்டும். இல்லை என்றால் சில குழப்பங்கள் வரதான் செய்யும். முறைப்படி எடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கும். மகிழ்ச்சி உறவே, உங்களிடத்தில் என்னுடைய நம்பர் இருக்கிறது. நீங்கள் விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பரில் தொடர்பு கொண்டு என்னிடம் பேசுங்கள். அதை பற்றி பேசுவோம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு ஆடியோ.
ஐயா வணக்கங்கய்யா. திருச்சியிலேருந்து பேசுகிறேங்கய்யா. கன்னி தெய்வம் துணைங்கய்யா. கன்னியம்மாவுக்கு பித்தளையில் தான் செம்பு, டம்ளர், பிரசாதம் வைக்கிற தட்டு இதெல்லாம் யூஸ் வைக்கணுமா, இல்லை சில்வரும் யூஸ் பண்ணலாமாங்கய்யா? கன்னி தெய்வம் துணைங்கய்யா.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய கேள்வி அருமையான கேள்வி. கன்னி தெய்வங்களுக்கு பித்தாளையில் தான் பொருட்கள் வைக்க வேண்டுமா, இல்லை சில்வரில் வைக்கலாமா என்று கேட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய விருப்பம்தான். உங்களால் எதை வாங்கி வைக்க இயல்கிறதோ அதை வாங்கி வையுங்கள். பித்தளை என்றால் பித்தளை, சில்வர் என்றால் சில்வர். தாராளமாக ஏற்றுக்கொள்வார்கள். கவலை வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். உங்களால் இயன்றதை வைத்து அந்த தெய்வத்தை வழிபடுங்கள். மீண்டும் அடுத்த ஆடியோ.
இல்லைப்பா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் இருந்தாங்கன்னா உங்களால் இப்போதைக்கு வர முடியாதுப்பா, எனக்கு புரியுதுப்பா.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தா வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கு ஏது இருக்குன்னு. அம்மாவை நான் வணங்க ஆரம்பிச்சுட்டேன், இனிமே நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன்ப்பா. ஆனா அந்த வீட்டு உள்ள விளக்கு போடணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா வீட்டு உள்ள இத்தனை பேரை காட்டுதுப்பா. இதெல்லாம் இவங்கெல்லாம் யாரு? எல்லாமே செத்தவங்களா இருக்காங்கப்பா. எங்க அப்பாவையே நிறைய டைம் காமிச்சிருக்கு. ஆனா அப்பா வந்து ஒரு பயப்படுற அளவுக்கு அப்பா வரலப்பா. அவர் வலியோட இருக்காரு. எப்படி உண்மையா உயிரோட எப்படி இருந்தாரோ, வலியோட துடிச்சாரோ அதே மாதிரி துடிக்கிறாரு. அப்பா எங்க கிட்ட என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, என் கூட ஒரு பொம்பளை இருக்கு, அந்த பொம்பளை என்னைய, அந்த அவன் பொண்டாட்டி இருக்கா, என்னை கூட்டிட்டு போயிருவா, என் கையை கெட்டியமா புடிச்சுக்காயி, என்னை விட்டுறாத அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குப்பா. அப்ப அக்கா கனவுலயும் அப்படிதாப்பா போயிட்டு இருக்காங்க. அப்பா என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியலப்பா எனக்கு. ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சு நினைச்சு ரொம்ப ஏக்கமா இருக்குப்பா எனக்கு. என்னால என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. வீட்டுல அம்மா வேற நான் தனியா விட்டுட்டு வந்திருக்கேன். அப்பாவும் இல்லை, யாருமே இல்லப்பா. ஆனா எங்க அப்பா செத்தது செய்வன கோளாறுதாப்பா. எல்லாரும் சேர்ந்து என் அப்பாவை கொன்னுட்டாங்கப்பா. அது மட்டும் நல்லா தெரியுதுப்பா. வீட்டுல துண்ணூறு போட்டு நான் என்னென்னமோ கடந்துச்சுப்பா. எங்க அப்பா தைரியமா எடுத்து என்ன இருந்தாலும் கடவுள் பாத்துக்குவான் அப்படின்ட்டு விட்டாரு. இன்னைக்கு எங்க அப்பா துடி துடிச்சு கண்ணால பார்க்க முடியலப்பா எங்க அப்பா இறந்ததை. அந்த அளவுக்கு இது பண்ணிட்டாங்கப்பா. வய ஊத்தி போய் வயலை வித்து எல்லாம் போயிடுச்சு. எனக்கு இப்ப அம்மாவை நான் வீட்டுக்குள்ள வச்சு வணங்கணும்ப்பா. நான் வெளியில வச்சுதான் விளக்கு, வேப்ப மரத்துக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். அது விளக்கு போட ஆரம்பிச்சோன்னு அதை எடுத்து கட்டிட்டாங்கன்னு வேற சொல்லிவிட்டாங்க. இப்ப ரீசெண்டா பார்த்துருப்பேன். அதையும் நான் நம்பல. நீ விளக்கு போடுமா, வருவாங்கம்மா அப்படின்னு சொல்லிதப்பா நான் விளக்கு
கவலைப்படாதம்மா, உன் தந்தை இருக்கும் இடத்திலிருந்து நான் உன்னை வழிநடத்த தாராளமாக இருக்கிறேன். உனக்கு உன் கன்னி தெய்வத்தை வழிகாட்டி தருகிறேன். அதன்படி வணங்கு, கலங்காதே. இந்த சிறு வயதில் உனக்கு மிகப்பெரிய பாரம். கண் முன்னே தந்தை இறந்ததை நீ கூறும் பொழுதே புரிகிறது எவ்வளவு வேதனையில் நீ இருக்கிறாய் என்பதை நன்கு அறிகிறேன். கன்னி தெய்வம் துணை என்ற ஒத்தை வார்த்தையில் மொத்த உலகத்தையும் நம்மால் வலம் வர இயலும் என்பதை கூறிக்கொண்டு, உனக்கு எப்பொழுதெல்லாம் அச்சமாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கன்னி தெய்வம் துணை என்று மனதிற்குள் சொல்லிவிடு. நிச்சயமாக கன்னி தெய்வத்தின் துணை உனக்கு கிடைக்கும். கன்னி தெய்வங்களே துணை என்று கூறு. ஒட்டுமொத்த கன்னிகளும் உன்னை எட்டி பார்ப்பார்கள், உன்னை கட்டி அணைப்பார்கள், உன்னை கரம் பிடித்து உன் தந்தை செய்ய வேண்டிய வேலையை கன்னி தெய்வங்கள் செய்வார்கள். உன் வாழ்க்கையை அவர்களிடம் ஒப்படைத்து விடு. நிச்சயமாக கன்னி தெய்வம் உன்னை வாழ வைப்பார்கள். ஆனால் கன்னி தெய்வத்தை வேப்ப மரத்தில் வைத்து வழிபடக்கூடாதம்மா. அது மிகப்பெரிய தவறம்மா. சில வீடுகளில் நேற்று கூட ஒரு வீட்டில் பார்த்தேன், அதாவது பிரம்மனூரில் வேப்ப மரத்திற்கு பட்டை போட்டு குங்குமம் வச்சு சந்தனம் வச்சு அங்கே ஒரு சேலை மாதிரி ஒன்றை கட்டி விட்டு கும்பிடுறாங்க. எவ்வளோ கொடுமை! நம் வீட்டில் பிறந்த குழந்தையை நம் வீட்டிற்குள் வைத்து வணங்குவோமே வழிபடுவோமே தவிர வெளியில் வைத்து வழிபட முடியாது, வணங்க முடியாது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நம் குடும்பத்தில் ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் அந்த குழந்தையை நம் வீட்டிற்குள் அறைக்குள் ஒரு பெட்டில் படுக்க வைப்போமே தவிர வெளியில் கொண்டு ஒரு மரத்தில் கட்டி வைத்து விட்டு வரமாட்டோம். அதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். கன்னி தெய்வம் என்பது நம் வீட்டில் நம்மோடு கூட இருந்து நம்மளை வழிநடத்துபவர்கள். அவர்களை வேப்ப மரத்தில் கொண்டு நீங்கள் வைத்து பூஜை செய்யும் பொழுது அது மிகப்பெரிய ஆபத்தை தரும். உங்கள் வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் இருக்கலாம், பயப்படாதே அன்பு மகளே. அதை விரட்டுவதற்குத்தான் கன்னி தெய்வம் இருக்கிறார்கள். இதற்காக நாம் மந்திரவாதிகளை பார்க்க வேண்டாம், வைத்தியர்களை பார்க்க வேண்டாம், பணம் செலவு செய்ய வேண்டாம். 100% கன்னி தெய்வத்தின் ஆசியோடு நாம் வெற்றியடைவோம் என்பதை கூறிக்கொண்டு கலங்காதே. தொடர்ந்து உன்னிடத்திலே பேச நான் காத்திருப்பேன். என்னுடைய நம்பர் உனக்கு இருக்கிறது, எனக்கு ஃபோன் செய். நிச்சயமாக உன் நம்பரிடம் உன்னிடம் பேசுவேன். மகிழ்ச்சி. அடுத்த ஆடியோ.
இன்னைக்கு நான் என் அப்பாவை நான் இழந்தாலும் அதை விட அதிகமா ஒரு குழந்தைய நான் பெற்றெடுத்திருக்கேன்ப்பா. அந்த குழந்தை வடிவத்துல நான் என் அப்பாவையும் பாக்குறேன்ப்பா. அந்த குழந்தைய நான் நல்லபடியா காப்பாத்தணும்னு நினைக்கிறேன்ப்பா. எனக்கு அது கொஞ்சம் பயமாவே இருக்கு.
இந்த பயம் என்பது வேண்டவே வேண்டாம். நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது கன்னி தெய்வம் இருக்கும் பொழுது என்பதை உன்னிடம் கூறிக்கொள்கிறேன். மீண்டும் உன்னுடைய ஆடியோவை கேட்கிறேன்.
எனக்கு அது கொஞ்சம் பயமாவே இருக்கு. அவங்கள எப்படியாச்சும் வீட்டுக்குள்ள வச்சு வணங்கணும்ப்பா. நானு என்னென்னமோ சொல்றாங்க, கட்டுறாங்க, அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. எனக்கு அந்த குழந்தைய வீட்டுக்குள்ள வச்சு வணங்கணும்னு எனக்கு இதா இருக்குப்பா. நான் அந்த கன்னியம்மாவாட்டே நான் வேண்டுறேன், எனக்கு ஒரு வழியை காமிங்க, வழியை காமிங்கன்னு. நீங்க தான்ப்பா எனக்கு வழியை காமிக்கணும். நான் நிறைய பேசியிருக்கேன், மன்னிச்சிருங்கப்பா. எனக்கு வேற வழி தெரியலப்பா. என்னால தூங்க கூட முடியலப்பா. ஒவ்வொரு நிமிஷமும் நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன்னு ஒரே கவலையா இருக்குப்பா. வீட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கே அப்படின்ட்டு.
ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. எதுக்கு பயப்படுற, எதுக்கு கவலைப்படுற? உன்னுடைய தந்தை போனது நிச்சயமாக கவலைப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் ஒரு பேயாலேயோ ஒரு செய்வனையாலேயோ ஒரு ஏவலாலேயோ உன்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினை. நம்ம கூட கன்னியம்மா இருக்காங்கன்னு நினை. பயப்படாத. இந்த சேனலில் பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் சொல்கிறேன், பேயை பார்த்து பயப்படாதுங்க. பேயை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கேன் நான். பேயினாலே நக்கல் பண்ணுறோம், கேவலப்படுத்துகிறோம். அதுவே சொல்லுது என்கிட்ட, ஐயோ இந்த சண்டாளண்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, இந்த சண்டாள பையன் என்ன கேவலப்படுத்துகிறானே, அசிங்கப்படுத்துகிறானே, இந்த குழந்தைகள்லாம் என்னை பற்றி பயப்பட மாட்டுக்கே, எனக்கு கேவலமாக இருக்கேன்னு பல பேய்கள் என்னிடத்திலே கதறி இருக்கிறார்கள். மாந்திரிகம் கற்றுக்கொள்ளவில்லை, சாமியாராக போகவில்லை. கன்னி தெய்வத்தை மட்டுமே முழுமையாக நம்பிக்கொண்டு கன்னி தெய்வத்தின் அருளை பெற்றுக்கொண்டு தான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஊருக்கும் சென்று பேசிக்கொண்டிருக்கிறேன். சுமார் நேற்று மட்டும் அந்த கன்னி தெய்வத்திற்காக நான் பேச போன பிரம்மனூருக்கு சென்று வருவதற்குள் சுமார் 10,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பேன்.
எனக்கு எவ்வளவோ பண தேவைகள் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி சிறிதும் எனக்கு கவலை இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கன்னி தெய்வத்தை பற்றி பேசிட மாட்டாமா, அவங்க கன்னி தெய்வத்தை எடுத்து வணங்கிட மாட்டாங்களா என்று ஓடிக்கொண்டிருக்கிறேன். பயப்படாதே மகளே, உன் வீட்டிற்குள் கன்னி தெய்வத்தை வர வைத்து தர உன்னுடைய இன்னொரு தந்தையாக நான் இருக்க நீ ஏன் பயப்படுகிறாய்? கலங்காதே. உன் கன்னி தெய்வம் என்னுடைய கன்னி தெய்வம் போன்றுதான். உலகில் உள்ள அத்தனை கன்னி தெய்வத்திற்காகவும் நான் உழைத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உன் வீட்டிற்குள் உன் கன்னி தெய்வத்தை எடுப்பதற்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ எனக்கு மெசேஜ் அனுப்ப வேண்டாம், தைரியமாக ஃபோன் செய். நான் ஃபோனில் உன்னிடத்தில் பேசுகிறேன். மீண்டும் அடுத்த ஆடியோ.
அப்பா அது மட்டும் இல்லைப்பா, மொத மொத நான் அந்த வீட்டில் பந்தல் போட்டு ரேடியா போட்டு மோளம் வச்சது எங்கள் அப்பா செத்த சாவுக்குதாப்பா. அக்கா கல்யாணத்துக்கு எதுவுமே வைக்க முடியலப்பா. பெரியப்பா இறந்தனால ஒரு வாரம் இருக்கும்போது பெரியப்பா இறந்துட்டாங்க. எதுவுமே பண்ணலப்பா. அக்கா கல்யாணம் அவசர கல்யாணம் மாதிரி முடிஞ்சிச்சுப்பா. தாலியும் கட்டுறதும் நேரம் மாற்றிதாப்பா கட்டினாங்க. இந்த மாதிரி அவ்வளோ பிரச்சனை நடந்து போயிடுச்சுப்பா வீட்டில்.
இதற்கு முன்பு என்ன பிரச்சனை வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். மிக விரைவில் உன் வீட்டில் கன்னி தெய்வத்தை எடுத்துத்தர நான் தயாராக இருக்கிறேன். அதற்கு வழிகாட்டவும் தயாராக இருக்கிறேன். ஒருவேளை உனக்கு உன் ஊரிலேயே ஏதாவது வைத்தியர்கள் தெரிந்தால் உன் தாயிடம் கேள். அப்படி யாராவது இருந்தால் அவர்களை வைத்து எடுத்து வழிபடு. நான் அந்த பகுதியில் வரும்பொழுது நிச்சயமாக அங்கே கன்னி தெய்வம் உன் வீட்டிற்குள் வந்திருக்கிறதா என்று காண வருகிறேன். வந்திருந்தால் நான் அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். ஒருவேளை உனக்கு அங்கே மாந்திரிகவாதிகள் கிடைக்கவில்லை என்றால் என்னிடத்தில் கூறு, நான் நிச்சயமாக வழிகாட்டுகிறேன். ஆனால் பயப்படாதே, அடித்து சொல்கிறேன், உன் திருமணத்திற்கு நான் வருவேன். என்னோடு கன்னிவழி பிள்ளைகள் ஒரு 4 பேரையாவது அழைத்து வர தயாராக இருக்கிறேன். உன் திருமணத்தில் நானும் ஒருவனாக இருந்து உன் திருமணத்தை கண்டுகளித்து உன்னை ஆசீர்வதிக்க வருவேன். அன்பு மகளே, நிச்சயமாக உனக்கு உன் வீட்டில் கெட்டி மேல சத்தத்தோடு மங்கள இசையோடு உனது திருமணம் ஜெகஜோதியாக நடைபெறும். இதற்கு முன்பு அங்கு எத்தனை பில்லி சூனியம் இருந்தாலும் சரி, எத்தனை துஷ்டாவிகள் இருந்தாலும் சரி, இந்த நேரம் முதல் அங்கே நான் வணங்கக்கூடிய கன்னி தெய்வங்களின் பார்வையும் இருக்கும், இந்த உலகை படைத்த ஆண்டவனின் பார்வையும் இருக்கும், இந்த உலகில் நான் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னி தெய்வங்கள் அத்தனை தெய்வங்களின் பார்வையும் அங்கே இருக்கும் என்று உறுதியாக கூறுகிறேன். பயப்படாதே, தைரியமா இரு. எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை வாழ்றது தான் நம்ம பிறந்திருக்கோம். வாழ்ந்துட்டு செத்து போகணும்னு இரு, பயப்படாத, துணிஞ்சு போராடு. ஒரு பொட்டை பிள்ளையா இருந்து நீ துணிஞ்சு போராடிக்கிட்டு இருக்கா. உன் தாயை அந்த வீட்டில் விட்டுட்டு நீ சென்னையில் போய் உழைச்சிக்கிட்டு இருக்கா. எதுக்கும் கலங்காத, நிச்சயமா கன்னி தெய்வம் உன்னை கைவிட மாட்டா. நீ நம்பி வேப்ப மரத்தில் கட்டி வச்சு நீ அந்த இடத்துல அந்த கன்னி தெய்வத்தை வணங்கியிருக்கா. எங்கே போனாலும் சரி அந்த கன்னி தெய்வம் அந்த வேப்ப மரத்தில் தான் இருப்பா. ஆனால் அவளை வீட்டுக்குள்ளே எடுத்து தந்து உன் குடும்பத்தையே வாழ வைக்க நான் இருப்பேன் துணையா. தைரியமா இரு. உனக்கு இன்று முதல் பயமே இருக்கக்கூடாது.
பயம் ஒருவரை அழித்துவிடும், பக்தி ஒருவரை வாழ வைக்கும். பயம் ஒருவரை அழித்துவிடும், பக்தி ஒருவரை வாழ வைக்கும். உன்னிடம் பக்தி இருந்தால் நிச்சயமாக சக்தி கொண்ட அந்த கன்னி தெய்வம் உன் இல்லத்தில் வந்து உன் வீட்டை சுத்தம் செய்து உன்னை வாழ வைப்பாள். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கன்னி தெய்வத்தின் கண்களும் உன் வீட்டிற்குள் செல்லும். அத்தனை கன்னி தெய்வத்தின் பார்வையும் உன் வீட்டிற்குள் இந்த நொடி முதலே செல்லும். அப்படி செல்லும் பொழுது அங்கே எத்தனை பெரிய துஷ்டாவிகள் இருந்தாலும் சரி, அடித்து நொறுக்கி தும்சம் செய்து அதை விரட்டி அடிப்போம். கலங்காதே, தைரியமாக இரு. நீ ஒருத்தி அல்ல, உன்னோடு கோடான கோடி கன்னி தெய்வங்களை நான் வழி அனுப்பி வைக்கிறேன். பிள்ளையை வாழ வைத்து வா என்று. நிச்சயமாக உன் கன்னி தெய்வத்திற்கு பலத்தை கொடுத்து உன் கன்னி தெய்வத்தோடு இணைந்து பல கன்னி தெய்வங்கள் உனக்கு பக்கபலமாக வருவார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். திரும்பவும் சொல்றேன், பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. உன் தந்தை இறந்திருக்கலாம், ஆனால் என்னை போன்ற எத்தனையோ தந்தைகள் உனக்கு இங்கே வேண்டுவார்கள். இந்த மகளின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன். என்னுடைய கன்னி தெய்வ குடும்ப உறவுகள் அனைவரும் இங்கே கமெண்ட் செய்யுங்க. இந்த பிள்ளையோட வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை அமைய வேண்டும். இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு மணமகன் வர வேண்டும். இந்த பிள்ளைக்கு திருமணம் அவளது இல்லத்தில் வைத்தே நடக்க வேண்டும் என்று அனைத்து உறவுகளும் கூறுங்கள். நிச்சயமாக நம் கன்னி தெய்வங்கள் அதை பார்க்கும், அதை கேட்கும். நிச்சயமாக அங்கே வருவார்கள். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பில்லி சூனிய ஏவல் அனைத்தையும் அடித்து விரட்டி இந்த குடும்பத்தில் அந்த வீட்டில் நிச்சயமாக மங்கள ஓசை கேட்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்கிறேன் பதிலளிக்க.
கன்னி தெய்வம் துணை. அண்ணா வணக்கம். நேற்று வரைக்கும், அதாவது இன்னைக்கு 249வது பதிவு வரைக்கும் பார்த்தாச்சு. மனசுக்கு அவ்வளவு திருப்தியா இருக்கு. எவ்வளவு சந்தேகங்கள், எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு தவறுகள் செஞ்சிருக்கோம்ன்றதை இப்போதான் நான் உணர்றேன். நான் செஞ்ச தவறுகள் எல்லாத்தையுமே உடனுக்குடனே எல்லாத்தையுமே சரி பண்ணியிருக்கேன். வழிபாடு முறைகளில் என்னென்ன தவறுகள் செஞ்சோமோ எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிட்டேன். ஒரு சின்ன அபிப்பிராயம், அதாவது சந்தேகமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை உங்களுடைய அபிப்பிராயத்தையும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். இது நான் செய்யறது சரியா இருந்தா மற்ற கன்னி தெய்வ உறவுகளுக்கும் நீங்க பகிர்ந்துக்கணுன்றதை நான் ஒரு வேண்டுகோளா உங்களுக்கு வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தான் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் பூஜை செய்கிறோம். இப்போ 2 வருஷமா தான் நாங்கள் அந்த வழிபாடு பண்ணுறோம். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் வந்து பிரசாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே நாங்கள் வந்து வாய் திறந்து பேசுறது இல்லை. இது வந்து ஒரு உங்கள்கிட்ட கேட்குறேன் நான், ஒரு சந்தேகமாகவோ அபிப்பிராயமோ நீங்கள் எனக்கு சொல்லணும், விளக்கப்படுத்தணும். ஒரு வீட்டில் இருக்க இப்போ 4 அண்ணன் தம்பிகள் இருக்கோம். 4 அண்ணன் தம்பி வந்திருக்கிற மருமகள்கள், அவங்க எங்களுடைய குழந்தைகள் இப்படித்தான் இருக்கிறோம். நாங்கள் பூஜை செய்யும் போதும் பிரசாதம் தயார் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்து அதில் படையல் போடுற வரைக்கும் நாங்கள் வாய் திறந்து பேசுறதே இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம பேசும்போது நம்ம அந்த பிரசாதத்துல எச்சில் கூட விழுந்துடக்கூடாதுன்ற ஒரு இது, ஒரு பயம், ஒரு ஆச்சாரமா இருக்கணுன்றதுனால செய்கையில தான் நாங்க காமிக்கிறது. இப்ப படையல் போடுறது எல்லாமே, பூஜை பண்றது எல்லாமே நான் தான். நான் வீட்டுல 2வது ஆளு, எனக்கு நேரம் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு. ஆனா பூஜையெல்லாம் நான் தான் செய்யறேன். நான் படையல் கிட்ட போய் படையல் போட ஆரம்பிக்கும் போது செய்கையில தான் அவங்களுமே ஒரு சக்கரை பொங்கல் செய்யட்டும், ஒரு பாயாசம் செய்யட்டும், ஒரு வடை செய்யட்டும், வாய் திறந்து அவங்க பேசுறது இல்லை, நாங்களும் பேசுறது இல்லை. என்னன்னா அந்த எச்சில் தெரிச்சிருன்ற ஒரு காரணத்துக்காக தான் ரொம்ப பரிசுத்தமா எச்சில் படாத பிரசாதத்தை அவங்களுக்கு இந்த கன்னி தெய்வங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால இதை நாங்கள் வந்து ஒரு 2.5 வருஷமா கடைபிடிச்சிட்டு வரோம். இது வந்து சரிதானா இல்லை இது ரொம்ப அதிக பிரசங்கித்தனமா இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒரு உள்ளூரை, என் குடும்பத்துல இருக்கிறவங்க உள்ளூரை அது வந்து ஒரு உணர்வா இருக்கு. அவங்களுக்கு கிடைக்கிறது நம்ம எச்சில் படாம கிடைக்கணுன்றத நாங்க வந்து ஒரு மனதுல உள்ளூர அது தோணிட்டே இருக்கு. அதனால வந்து பிரசாதம் தயார் பண்றதுல இருந்து அந்த படையல் போட்டு அந்த பூஜை முடிகிற வரைக்கும் வாய் திறந்து பேசுறது இல்ல. மணி அடிச்சு அதுக்கு பின்னாடி தான் நாங்க வந்து வாய் திறந்து பேசுறோம். அப்படி பேச வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட இந்த தயார் பண்ற பிரசாதத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று தான் நாங்க பேசுற மாதிரி இது வரைக்கும் அப்படி அதைத்தான் நாங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இது சரியான வழிமுறையாயா இல்ல இது அதிக பிரசங்கித்தனமா இருக்கா? இதை பத்தி உங்களுடைய கருத்து எனக்கு கொஞ்சம் விளக்கப்படுத்துங்க. நன்றி.
உங்களை நான் பாராட்டுறேன். இதை பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி உங்களை காயப்படுத்த நான் விரும்பவில்லை. உங்களுடைய பக்தியை நினைத்து பெருமை கொள்கிறேன். எந்த அளவுக்கு ஒரு பக்தி, நாம் நம் கன்னி தெய்வத்துக்கு செய்யக்கூடிய உணவில் நம்மளுடைய எச்சில் பட்டுவிடக்கூடாது என்று உணர்வுபூர்வமாக குடும்பமே இருக்கிறீர்கள் என்றால் அது மிகவும் சிறப்பானதுதான். ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தையை 3 முறை பயன்படுத்தினீர்கள், அதிக பிரசங்கித்தனமா என்று. ஆன்மீகத்தில் அதிக பிரசங்கித்தனம் போன்று தெரியும். ஆனால் அங்கே அன்பு இருக்கும், அங்கே அரவணைப்பு இருக்கும், அங்கே ஆண்டவன் இருப்பான். இதுதான் உண்மை. ஆகவே உங்கள் பக்தியை பார்க்கும் பொழுது பக்தி இல்லாதவர்களுக்கு வேண்டுமானால் அது அதிக பிரசங்கித்தனமாக இருக்கலாம். நான் பக்தியுள்ள பிள்ளையாக வாழ்ந்து வருவதனால் எனக்கு அதை பார்க்கும் பொழுது ஆண்டவனே அங்கே தானே குடியிருக்கிறான் என்று தோன்றுகிறது. உங்கள் பக்தி உங்களுக்கு மட்டும் இருந்துவிட்டால் அது சாதாரணம். ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் இருக்கிறது என்றால் நான் அவர்களை கரம் கூப்பி வணங்குகிறேன். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். அன்பு பிள்ளைகளே, இந்த அளவுக்கு உங்களை வருத்தி கொண்டு உங்கள் கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபட வேண்டாம். தைரியமாக துண்டை அவிர்த்து விடுங்கள். வாயை கெட்டாதீர்கள். ஏனென்றால் உங்கள் வாய் கெட்டப்பட்டிருக்கும் வரை அந்த கன்னி தெய்வத்தின் வாயும் கெட்டப்பட்டிருக்கும். அவள் வாய் திறந்து பேச வேண்டும். முறையாக அவளை நூல் கட்டி எடுத்திருக்கிறீர்களா? காலன் போக்கு விட்டு எடுத்திருக்கிறீர்களா? இதையெல்லாம் சிறிது யோசித்து விட்டு என்னிடத்தில் பேசுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் பக்தி ஆக்கப்பூர்வமானது, அறிவுபூர்வமானது, அன்பு கொண்டது என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
ஏனென்றால் நம் தெய்வம் நம் எச்சிலை சாப்பிட்டு விடக்கூடாது, நம் தெய்வத்தின் பிரசாதத்தின் மீது நம் எச்சி பட்டுவிடக்கூடாது என்ற ஒரே உணர்வோடு மொத்த குழந்தைகளும் வாயை கெட்டிக்கொண்டு அந்த தெய்வத்திற்கு பூஜை வைக்கிறீர்கள் என்றால் அது எப்பேற்பட்ட பூஜை. அந்த பூஜையை அந்த கன்னி தெய்வம் நிச்சயமாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வாள். ஆனாலும் அவள் தன் பிள்ளைகளின் வாயை கெட்டியிருப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனைப்படுவாள் அன்பு செல்வமே. ஆகவே வாயை கெட்டிக்கொண்டு நீ உன்னை வருத்தி கொண்டு அந்த பூஜையை செய்யாதே. மனநிறைவோடு, மகிழ்ச்சியோடு, மனைவி மக்களோடு, குழந்தை குட்டிகளோடு, குடும்பத்தோடு, அண்ணன் தம்பிகளோடு, அண்ணிகளோடு மற்றும் தாய் தந்தை மற்றும் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவர்களோடும் சேர்ந்து அதை பரிபூர்ணமாக நீ வணங்கினாலே போதும். எச்சி என்ன எச்சி, அறியாமல் எதுபட்டாலும் அவள் ஏற்றுக்கொள்வாள். அறிந்து உண்டால்தான் பாவமே தவிர அறியாமல் பட்டால் அது பாவமே இல்லை என்பதை உன்னிடத்திலே கூறிக்கொள்கிறேன். அன்பு பிள்ளையே, இனிவரும் காலங்களில் அந்த கெட்டு தேவையில்லை. முறையாக அந்த கன்னி தெய்வத்தை எடுத்திருந்தால் நல்லபடியாக வணங்கு. உன் குடும்பம் வாழையடி வாழையாக பெயர் புகழோடு நோய் நொடியின்றி செல்வ செழிப்போடு வாழும் என்று கூறிக்கொண்டு கன்னி தெய்வத்தின் துணையோடு ஆசீர்வதிக்கிறேன் அன்பு பிள்ளையே. பார்த்தீங்களா உறவுகளே, ஒவ்வொருவருடைய பக்தி ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட பிள்ளைகளும் இந்த பூமியில் கன்னி தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் வெளியில் தெரியாமல். இன்று என்னிடத்தில் கூறுவதனால் நீங்களும் ஆச்சரியப்படுவீர்கள், இப்படி எங்கேயுமே யாரும் கும்பிட்டிருக்க மாட்டாங்களே என்று. அந்த பிள்ளை நலமோடும் வளமோடும் அந்த குடும்பம் வாழ வாழ்த்துங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை இதிலிருந்து விடைபெற்று அடுத்த பதிவில் உங்களை காண வருகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.